என் அன்பான யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இன்னைக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அன்னபூரணி அம்மாவும் நம்ம மீனலோச்சனி அம்மா அம்மாவும் பெண்ணே அவ அப்பா பேரு ஜெகநாத் ஐயா அவர்களுக்கும் இன்னைக்கு வந்து இந்த குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு பிறந்த நாள். ரெண்டு பேருமே இணைந்து இந்த பிறந்த நாளை வந்து பாமர மக்களுக்கு இன்னைக்கு வந்து உணவளிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் அவங்க மென்மேலும் வந்து பல பிறந்த நாளை கொண்டாடணும்னு என்னோட ஆசை. இன்னும் பல மக்களுங்களுக்கு பல உதவிகளை இந்த மாதிரி அவங்க வந்து தானத்திலேயே சிறந்த தானம். அவங்க வேணா நினைச்சா எதை வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த அன்னத்தை கொடுக்கணும்னு நினைச்சாங்க பாத்தீங்கன்னா, அந்த பேருக்கு ஏத்த மாதிரியே அந்த வேலையும் நல்லா அழகா சிறப்பா செஞ்சுட்டீங்க. நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷம். இதை இணைந்து ரெண்டு பேரும் செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி இங்க பாக்குற மக்களுங்க எல்லாருமே இவங்களை பார்த்து அடுத்த ஜென்ரேஷனை வந்து பிறந்த நாள் கொண்டாடும் போது தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானன்றது இது ஒரு எடுத்துக்காட்டா நான் நினைக்கிறேன். ஆஹ் இவங்களோட நோயற்ற வாழ்வு கொலையற்ற செல்வத்தோட இனிமேல் எந்த நோய் நொடி இல்லாம இவங்க நல்லா இருக்கணும்ட்டு கடவுள்கிட்ட எல்லாருக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றிங்கம்மா, ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க ஐயா.
உலகை வெல்ல போகிறாள் அவள் ஒருத்தி, உறுதி என ஆகிறாள். பல படிகள் தோன்றினால் பயம் நிறுத்தி ஒரு படியில் ஏறினாள். தடைகளோ தோன்றும் ஏராளம், விடைகளை தான் பார்த்தாள். அடுப்பிலே போகும் பெண் வாழ்வை உயர்த்திட வழி பார்த்தாள். ஆழமானாள், ஆழமானாள், அமுதமே செய்யும் தாயானாள். கலைமகள் கருவினில் வளர்ந்தாளா, கனவுகள் துணை என பூத்தாளா, சிரிப்புடன் நெருப்பினில் நடந்தாளா, சிறகென திறமைகள் சேர்த்தாளா. தந்தையின் தோள்களையே ஊஞ்சலாய் உணர்ந்தாளாசையாய், அவர் அழைக்க தோகையாய் அசைந்தாளா.
அசையும் அவள் ஆசையை தடுக்க அசைவ சுவர் தேவையா? ஒரு புயலின் பாதையை மறிக்க சருகுகளின் வேலியா? வண்ணமானாள் அன்னமானாள் பொது வழியின் பூரணமாய். கலைமகள் கருவினில் வளர்ந்தாளா, கனவுகள் துணை என பூத்தாளா, சிரிப்புடன் நெருப்பினில் நடந்தாளா, சிறகென திறமைகள் சேர்த்தாளா.
அடுப்பில் புகையாகும் பொம்பளைங்க வாழ்க்கை, ஏணிய போட்டாளே ஏறி வந்து பார்க்க, கரடு பாதையில பஞ்செடுத்து சேர்க்க, செதறும் சீவங்களை நூலெடுத்து கோக்க, புள்ளைய தூக்கிக்கிட்டு புல்லருக்கும் காட்டில் எல்லைய தாண்டி ஒரு பெரு தர பார்த்தா, வானமே ஓடி வந்து கையில் நின்ன போதும் கிராமமே போதும்னு கத்து கொடுத்தா. கீழிறங்கி மேலொசந்தா எண்ணமெல்லாம்.